அன்பார்ந்தவர்களே, மீண்டுமாக இந்த மே மாதத்தில் ஆண்டவருடைய இறை வார்த்தையை நாம் தியானிக்க, நம் அனைவருமாய் சேர்ந்து ஜெபிக்க உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த மாதத்தில் ஆண்டவர் கொடுக்கிற செய்தி எபேசியர் 3வது அதிகாரம் 20வது வார்த்தை இப்படியே சொல்கிறது: நம்முள் வல்லமையோடு செயல்படுவரும் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்யவல்லவருமாக கடவுளுக்கே திருச்சபையில் மகிமையுண்டாவதாக என்று சொன்னார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாம் நினைக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற ஆண்டவர் என்று நாம் இவரை பற்றி பைபிள் நமக்கு சொல்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நாம் ஜெபிப்பதற்கெல்லாம் மேலானவர், நினைப்பதற்கெல்லாம் மேலானவர் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படியானால் இதுவரை நான் ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் வரலையேன்னு ஏக்கமாக இருக்கலாம். நீங்கள் அதை குறித்து அங்கலாய்க்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் நினைச்சிங்களோ ஜெபிச்சிங்களோ அதுக்கெல்லாம் மேலான இந்த நாள் தான் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. கடந்த காலத்து என்னெல்லாம் நினைச்சிங்க, என்னெல்லாம் ஜெபிச்சிங்க, அதுக்கு இந்த நாட்கள் ஆண்டவர் உங்களுக்கு பதில் தர இந்த வார்த்தை உங்கள் மேலே அனுப்புகிறார். ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் மேலே வருகிற போதே அதில் தெய்வீக வெளிச்சமும் ஒளியும் வல்லமையும் அதில் உங்களுக்கு கலந்து வருகிறது. ஏன்னா அவர் வல்லமையான இறைவன், வல்லமையான இறைவன் வார்த்தையிலே நமக்குள்ளே வருகிற போது அதே வல்லமை அந்த வார்த்தையிலே நமக்கு கலந்து வந்து நம்மை விடுதலை ஆக்குறது செயல்படுகிறது. பிரியமானவர்களே, நாம் தானியேல் என்ற பெரிய இறைவாக்கினரை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். இந்த தானியேல் பற்றி நமக்கு பைபிள் நமக்கு சொல்கிறது 10வது அதிகாரத்திலே 12 மற்றும் 13. இந்த பெல்தசார் என்ற ஒரு அரசர் இருந்த நாட்களிலே தானியேலுக்கு அந்த அரசரை குறித்து அநேக காரியங்களை வெளிப்படுத்த வேண்டி இருந்தது. ஆகவே தனிமையில் உபவாசம் வந்து ஜெபிக்கிறார், எல்லாம் செய்கிறாரு. ஆனால் ஒரு நாள் அவர் ஜெபித்து கொண்ட போது அவரை ஆண்டவருடைய பார்க்கும்படியாக ஒரு ஆசீர்வாதம் அவருக்கு வந்தது. மற்றவங்களால் அதை உணரமுள்ள பார்க்க முடியாது, பயந்து நடுங்கி போனார். அப்போது ஆண்டவருடைய இறைமகனை போல ஆண்டுடைய வந்து பிரசன்னம் அங்கே வந்தது. அவர் வந்தார். வந்து, தானியேல், நீ ஜெபித்த போதே உன் ஜெபம் கேட்கப்பட்டது என்று சொல்கிறார். நீ ஜெபிக்க ஆரம்பித்த உடனே உன் ஜெபம் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பார்த்தீங்களா அன்பானவர்களே, அவருக்கு பதில் எப்போது வருதுன்னா லேட்டாக வருது, பிறகு வருகிறது. ஆனால் அவர் ஜெபித்த போதே அதுக்கு பதில் புறப்பட்டு வந்துச்சு. இன்றைக்கி அதே தான் இன்றைக்கி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செய்கிறார். நீங்கள் ஜெபிப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்ய வல்லவர் என்று ஆண்டவர் நாளில் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாரு. தானியேலுக்கு அந்த வாக்கு அப்படியே நடந்தது. அவர் ஜெபித்த போதே கடவுளுடைய வார்த்தை வெளிப்பாடு ஆசீர்வாதம் புறப்பட்டு வந்தது. ஆனால் அநேக நேரம் நாம் அதை உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு தானியேல் என்ன செய்தார்? தானியேல் எப்போதும் அல்லும் பகலும் ஆண்டவரை தேடுகிறவராக இருந்தார். ஆகவேதான் ஜெபத்திற்கு பதில் வந்தது. நாம் ஆண்டவரை தேடி நாடி ஓடுகிற பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோமா?
பைபிள் நமக்கு சொல்கிற இந்த வார்த்தையானது, நாம் ஜெபத்திற்கு பதிலில்லையேன்னு இயங்குகிற நமக்கு, நாம் ஜெபிச்சும் அநேக பலனில்லையேன்னு நாம் கலங்குற நமக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, தானியேலை போல வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொல்லி. ஏனெனில் தானியேலுக்கு பிற மக்களை காட்டிலும் ஆண்டவர் தான் எல்லாமா இருந்தார். மற்ற உறவுகளை காட்டிலும் ஆண்டவர் தான் எல்லாமா இருந்தார். ஆகவே ஆண்டவரை பிடித்து கொண்டார், ஆண்டவரை பற்றி கொண்டார். நான் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் என்று அனைத்திற்கும் ஆண்டவரிடத்தில் பதில் கேட்க ஆரம்பித்தார். பிரியமான உள்ளே, இதைதான் ஆண்டவர் இன்றைக்கு நம் வாழ்க்கையில் சொல்றார். நாம் நினைக்கிற நினைப்பு, நாம் யாரை சூழ்ந்திருக்கிறோம், யாரை அறிந்திருக்கிறோம். அதுதான் பிலிப்பியர் 2வது அதிகாரம் 13வது வார்த்தை சொல்கிறது, நமக்கு இந்த உள் உணர்வுகளை தருபவரும் ஆண்டவர் தான், உள்ளுணர்வை தந்து செயல்பட வைக்கிறோம் ஆண்டவர் தான் என்று சொல்லி சொல்கிறது. நமக்கு உள்ளூர சிந்தனை செயல்படியும் பெரிய வைத்து ஜெபிக்க வைக்கிற அந்த உணர்வை ஆண்டவர் கொடுப்பதுதான் நற்காரியங்கள் எல்லாம் ஆண்டவரால் வருகிறது. அன்பானவர்களே, இந்த சிந்தை நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். நம்ம 1 அரசராகமம் புத்தகத்தில் ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். 21வது குறிப்பாக நாபோத்து என்ற ஒரு மனிதருக்கு இருந்த திராட்சை தோட்டம். ஆகாபு மன்னன் அதை விரும்புகிறார். அவர் அரண்மனைக்கு அருகில் இருக்கிறது. அவர் போய் கேட்டபோது அந்த மனிதரை தரவில்லை. ஏனெனில் அவர் அதை கண்டு சோர்ந்து வந்து படுத்து விட்டார். உணவு கூட அருந்த விருப்பம் இல்லை அவருக்கு. ஆனால் அவர் துணைவியார் யேசபேல் என்ற ஒரு பெண்மணி, பிற இனத்தை சார்ந்த அந்த பெண்மணி வந்து, நீங்கள் ஏன் இப்படி துக்கமாக இருக்குன்னு கேட்கும்போது, இது போல் அவர் தரலன்னு சொல்லி, நான் கேட்ட திராட்சை தரமாட்டான்னு சொன்னோன்னே இந்த பெண்மணி என்ன சொல்ல செய்கிறாங்க, அந்த அரசி ராஜாவின் பேரால் அவங்களே ஒரு பெரிய மணலை எழுதி முத்திரை போட்டு அங்கே இருக்கிற ஊர் பெரியவங்ககிட்ட சொல்லி, நீங்கள் போங்க, நீங்கள் போய் இந்த நாபோத் என்ற மனிதன் அரசனுக்கு கடவுளுக்கு கீழ்ப்படலன்னு சொல்லி அவனை குற்றப்படுத்தி அவனை தண்டனை கொடுத்து அவனை கொலை பண்ணி போடுங்கன்னு சொல்லி அதே போல் அனுப்பும்போது அதை கேட்டு அவர்களும் அப்படி செய்தாங்க. செய்து அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த மனுஷனை கல்லால் இருந்து கொன்று போட்டார்கள். அப்போது எலியா இறைவாக்கினர் வருகிற போது நான் அந்த இடத்தை இந்த ஆகாபு போய் பிடித்து கொள்ளலாம் என்று போகிற போது எலியா எச்சரிக்கை செய்தார், நீ செய்த தவறை இன்னும் அறியாமல் இருக்கிறாயா, ஆண்டவனை தண்டிப்பார்னு சொன்னால் நான் இப்போ ஆண்டு விட்டு அந்த மனிதர் வந்து எலியா கிட்ட வந்து கெஞ்சிறார், அரசர், நான் மன்னிச்சிருங்க, நான் என்ன செய்யணும், தப்பு செய்து நான் மன்னிச்சிருங்க. அப்போ ஜெபித்த பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறாராம், அவர் அவ்வளோ பெரிய தப்பு செய்தார், மனுஷனை கொலை பண்ணிட்டார். என்ன செய்கிறார் ஆண்டவர், அவரை மன்னிச்சிட்டாருங்க. மன்னிச்சு அவர் ஏற்றுக்கிட்டாருங்க. அவரை இறந்துருவார்னு சொன்ன அந்த வாக்கு ஆண்டவர் திரும்பி வாங்கிட்டாருங்க. அவர் ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அவருடைய உயிரை திருப்பி கொடுக்கும்படியாக அந்த ஆசீர்வாதத்தை அவருக்கு பொழிந்தார். பார்த்தீங்களா, தானியேல் போல எப்போதும் நல்லவளாக இருந்து ஜெபித்த ஜெபம் ஒரு சில நேரங்கள் ஆகாபை போல தவறு செய்து ஜெபித்து கடைசியில் மனம் வருந்தி மன்றாடி ஜெபித்த பொழுது ஆண்டவர் என்ன செய்தார்? அவருக்கு மேலே வர இந்த தண்டனை என்ன செய்தாராம்? திரும்பி வாங்கிட்டாரு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதான் நம்முடைய ஆண்டவர். அன்பானவர்களே, இதான் நமக்கு இன்றைக்கு பைபிள் சொல்கிறது. யாக்கோபு முதல் அதிகாரம் 17 வார்த்தை, நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரங்களெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணக தந்தையிடமிருந்தே வருகிறது. அவரிடம் வல்லமையில் எந்த மாற்றம் இல்லை, அவர் மாறிக்கொண்டிருக்கும் நிழலும் அல்ல என்று சொல்லி. ஒளியின் பிறப்பிடமாக ஆண்டவர் அவர், வல்லமையோடு செயல்படுற ஆண்டவர் அவர். நமக்கு என்ன சொல்றாரு இந்த வார்த்தையில அழகாக நம்மளுக்கு சொல்லித்தராரு. நல்ல கொடைகள் தருவார் ஆண்டவர் தான். நாம் ஜெபித்த போது நல்ல கொடைகள் நமக்கு கொடுத்தார். அவர்தான் நம்முடைய ஆண்டவர். நம்ம ஜெபித்த ஜெபத்திற்கு நல்ல கொடைகள், நல்ல காரியங்கள், நல்ல ஆசீர்வாதம் தருதெல்லாம் ஆண்டவர் தான். அவர் நல்ல ஆண்டவருங்க. அவர் ஒளியின் ஆண்டவர், அவர் வெளிச்சத்தின் ஆண்டவர், இருளின் ஆண்டவர் அல்ல. ஆகவே இந்த இருளாயான செயல்களை செய்த இந்த ஆகாபுக்கு ஆண்டவர் என்ன செய்தார்? அவர் மனம் வருந்தி மன்றாடி கேட்ட பொழுது ஆண்டவரை மன்னித்து அவர் ஏற்றுக்கொண்டாருங்க. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து விதமான ஜெபங்களுக்கும் பதிலளிக்க முடியாதபடிக்கு ஆண்டவருடைய கரம் குறுகி போகவில்லை. ஏசாயா 59 அதான் சொல்கிறது, உங்களுக்கு எனக்கு ஒரு இடைவெளி இருக்குது, அதை நீங்கள் செய்த பாவங்கள் அக்கிரமங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார். எந்த மனிதர் பாவம் செய்தாரோ அந்த மனிதருக்கு அநேக நேரம் ஆண்டவர் மறைத்து கொள்ள போகிற மாறி போகிறார். ஆகவே அதற்கு மனம் மருந்தை மன்றாடி ஜெபிக்கிற போது அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் மனது உருகிற ஆண்டவராக இருக்கார், இரக்கத்தின் ஆண்டவராக இருக்கிறார். தன் பாவத்தை மூடி மறைக்கிற வாழ்க்கை வளம் பெறாத என்று சொல்லி நீதிமொழி 28:13 எச்சரிக்கை செய்திருக்க. அன்பானவர்களே, ஒரு முறை சகோதரர் இருந்தார். அவர் ஆண்டவருடைய கிறிஸ்தவ தான், கத்தோலிக்கர் கிறிஸ்தவ தான். ஆண்டவரை அதிகமாக தேட நினைச்சு சின்ன வயசில் அப்படி இருந்தார். கடைசியில் ஆண்டவரை மறுதளிச்சு வாழ ஆரம்பிச்சு. எப்போ தெரியுமா? நல்ல வேலை கிடச்சணும், அரசாங்க வேலை கிடச்சணும். கடைசி எல்லாத்தையும் உதறிட்டார். குடி, பல்வேறு விதமான தவறான நட்புக்கள், இந்த விபச்சார காரியங்கள், எப்படி அந்த ஊதாரி மனிதன் வாழ்ந்தாரோ அதே போல் வாழ்ந்தார். திருமணமானது வாழ்க்கை மாறல. குடியினால் குடும்பத்தில் அவப்பெயர் அவமானம் தான் நிகழ்ந்தது. குழந்தை பிறந்தது அப்போ அவர் மாறிக்கவே இல்லை. எல்லாம் அவரை இகழ ஆரம்பித்தாங்க. மனைவிக்கு பெரும் வேதனை, வாழணுமான்னு கேள்வி. ஆனால் கடைசியில் ஒரு தியான நிலையத்துக்கு அவரை கொண்டு போனாங்க. அங்கே போய் அங்கே அந்த தியான நிலையத்தில் ஆண்டவருடைய வார்த்தை கேட்க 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 அவர் தன் தவறை உணர்ந்து மனமுறிந்து ஆண்டவர்கிட்ட மன்றாடி அழுது ஜெபித்தார். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவர்னு சொல்லி அர்ப்பணித்தார். ஜெபத்திற்கு ஆண்டவர் என்ன செய்தாராம்? பதிலை தந்தார். கடைசியில் அவரை ஒரு ஆசீர்வாதத்தின் விளைவு என்ன தெரியுமா? வீட்டுக்கு வந்தார், அலுவலகத்துக்கு வந்தார். எங்கெல்லாம் அந்த அலுவலகத்தை வந்து லஞ்சம் வாங்கினாரோ அதெல்லாம் விட்டுட்டார். எங்கெல்லாம் அலுவலகத்தை திருட்டுத்தனம் சொல்லி பர்ச்சேஸில் இருந்தார் அதெல்லாம் விட்டுட்டார்.
உண்மையாக நேர்மையாக வாழ ஆரம்பித்தார். அதன் விளைவு என்ன தெரியுமா? சாதாரண கிளரிக்கல் கடலில் இருந்த அவரை கெசட்டட் அலுவலராக, கெசட்டட் அதிகாரியாக ஆண்டவர் மாற்றிட்டாருங்க. அவருக்கு பெரிய ப்ரொமோஷன் வந்தது, பார்த்தீங்களா? அதே நேரத்தில் அவங்க துணைவியாருடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் இன்னும் அவர் ஆசீர்வாதத்தின் விளைவு என்ன தெரியுமா? அவர் ஆண்டவருடைய நற்செய்தி பணியாளராக மாறினார். Praise the Lord, ஹல்லேலூயா. அன்பானவர்களே, ஒரு சகோதரிய ஜெபம், கண்ணீரின் ஜெபம், ஆண்டவர் அந்த சகோதரி ஜெபித்ததை காட்டிலும் என் கணவர் மனமாறினா போதும், இந்த அவமானம் இல்லாமல் வாழ்ந்தால் போதும், வேலையை காப்பாற்றிக்கினா போதும் நினச்சி அந்த மகளுடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அது மட்டும் செய்யல, மாறாக வேலையில் உயர்வு தந்தார், மனமாற்றம் தந்து வேலையில் உயர்வு தந்தார். சாதாரண விசுவாசம் இருந்த அவருக்கு ஊழியரை நற்செய்தி பணியாளரை ஆண்டவர் மாற்றினாருங்க. Praise the Lord. அநேக மக்களுக்கு நற்செய்தி அறிவித்தார். இங்கே சாதாரண சென்னையில் இருந்தவர் அநேக ஊர்களுக்கு கடந்து போக ஆரம்பித்தார், பல மாநிலங்களுக்கு கடந்து போனார். பார்த்தீங்களா அன்பானவர்களே, இதான் ஆண்டவர் நம் ஜெபத்துக்கு கொடுக்கிற பதில். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அப்படிதான் செய்வார். உங்கள் ஜெபத்தை ஒரு நாளும் கைவிடாதீங்கள். ஜெபிக்கிற ஜெபத்திற்கு கட்டாயம் பதில் உண்டு. அன்றைக்கு ஜெபித்த போதே, ஜெபித்த தொடங்கின அந்த நிமிஷமே தானியேலை ஜெபம் கேட்கப்பட்டது, பதில் வர ஆரம்பித்ததை போல நீங்கள் ஜெபித்த ஜெபம் உங்களுக்கு பதில் கட்டாயம் கொண்டு வரும். யாருக்கு வேண்டுகளோ அவர்கள் கட்டாயம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் வரும், விண்ணப்பங்கள் கை கூடும். அன்பானவர்களே, ஆக இந்த நாளிலே இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் ஜெபிக்கிறீர்களோ ஜெபத்தெல்லாம் இப்போ ஆண்டவர் உங்களை சமர்ப்பணம் செய்வோம். ஆண்டவர் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக உங்கள் வாழ்க்கையிலே செய்யும்படியாக இன்றைக்கி ஆண்டவர் கடந்து வருகிறார். ஆகவே அதே நேரத்தில் தீமை செய்த அந்த ஆகாபு ராஜாவை போல நம்ம எப்போதும் எப்போதும் அதில் நிலைச்சிடாமல் அதற்கு மனமுறுதி மறுநாள் திரும்பி வரணும். குறிப்பாக தீமை செய்வதற்கு ஆலோசனை தந்த அந்த ஆகாபு ராஜாவுடைய மனைவியாக பிறனத்தை சேர்ந்த ஈசபேல் என்ற பெண்மணி கடைசியில் எப்படி அந்த நாபோத்து கல்லால் இருந்து கொல்லப்பட்ட அவருடைய ரத்தத்தை நாய் நக்கினது, அதே போல இந்த பெண்மணிக்கும் நடந்தது. தவறான காரியங்களை கடந்து போகாதீங்க. ஜெபத்தில் ஆண்டவரை பிடிச்சு கொள்ளுங்க. என் ஆண்டவரால் முடியும், என் ஆண்டவரால் கூடும், என் ஆண்டவரால் நடக்கும், எனக்கு பெரிய காரியம் என் ஆண்டவர் செய்வார் என்ற விசுவாசத்துடன் வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிப்போம். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வாராக. நாம் கண்ணீரோடு ஆண்டவர் திரும்புவோம். எங்கெங்கோ யாரோ நம்பி போனீங்க, ஆண்டவரை நம்பி வாங்க, அவரால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். கண்களை மூடி நம்மையே நாம் சமர்ப்பணம் செய்வோம். அன்பு தகப்பனே, அப்பா, இதோ இந்த நாளிலே சாமி, இந்த மாதத்திலிருந்து உம்மை நம்பிக்கையோடு நீர் எல்லாம் செய்ய வல்லவர், உம்மால் ஆகாத ஒன்றுமே நம்பிக்கையோடு வந்துற ஒவ்வொரு பிள்ளைகளை சமர்ப்பணம் செய்கிறோம் அப்பா. அப்படி ஒவ்வொரு விண்ணப்பங்களையெல்லாம் ஒப்படைக்கிறோம் சாமி. ஆண்டவரே, வெகு நாளால் ஜெபித்து ஜெபத்துக்கு பதிலிலே ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவரே, எனக்கு ஏன் என் வாழ்க்கை நடக்குது என்று கேள்வியோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா, இதோ இந்த நல்ல ஆண்டவர் அவர்கள் இரக்கம் காட்டுவீராக. இந்த வார்த்தை அவர்கள் மேலே அனுப்புவீராக. அவள் தலைமையில் வார்த்தை அவர்கள் மேல் இறங்குவதாக சுவாமி. யாருக்கு ஜெபிக்கிறார்களோ, எதற்காக அவர்களுக்காக ஜெபிக்கிற அந்த கருத்துக்களுக்காக வார்த்தை வல்லமை இறங்கட்டும் சுவாமி. அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக ஆண்டவரே, அவர்கள் என்ன ஜெபித்தாலும் அதை காட்டிலும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுப்புவீராக, குடும்பங்களுக்கு அனுப்புவீராக சுவாமி. அது யாருக்கு ஜெபித்தாலும் அவளுக்கு அனுப்புங்க ஆசீர்வாதத்தை ஆண்டவரே. இதுவரை அவளுக்கு என்னெல்லாம் தடை இருக்குதோ அந்த தடைகளை ஆண்டவர் இயேசு நாமத்தை நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம் சுவாமி. வல்ல மேலே நிரப்புவதாக, உம்முடைய வல்ல மேலே மூடுவதாக, ஆண்டவருடைய பதிலுக்குள்ள பெரிய ஆசீர்வாதம் கொண்டு வருவதாக. இதுவரை என்னெல்லாம் தடை, இந்த தடைகளை இயேசு நாமத்தை விலக்குகிறோம். இயேசு ரத்தத்தை அவர்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. வேலைகளை தடைகள் மாறட்டும், குடும்பத்து உறவுகளை தடைகள் மாறட்டும், திருமணங்கள் வாய்க்கட்டும் ஆண்டவரே. குழந்தை வரங்களை உண்டாக்கி கொடுங்க சுவாமி. வேலை வாய்ப்புகள் உருவாகட்டும் ஆண்டவர், தொழில் சிறக்கட்டும் ஆண்டவரே. விழுந்து போன ஊழியர்கள் வீணா கட்டி எழுப்பப்படட்டும் சுவாமி. பண தேவைகள் சந்திக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டலாய் மாற்றுங்க ஆண்டவரே. வியாதிகள் நிர்மூலமாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பயங்களெல்லாம் மாறட்டும். தேவ தைரியம் இப்போது இறங்குவதாக. ஆண்டவங்களுக்காக உயிரோடு இருக்கின்ற வல்லமை அவர்களுக்குள்ள கடந்து வரட்டும் அப்பா. அன்றைக்கு எம்மாவுசிகளை சந்தித்து ஆசீர்வதித்த ஆண்டவர் நல்ல பிள்ளைகளை சந்தித்து ஆசீர்வதிப்பீராக. இரக்கத்தின் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுமே இரக்கம் காட்டி ஆசீர்வதியும் திருப்தியாக்கும் ஆண்டவரே. நலனும் வளனும் பெற்று ஆசீர்வாதம் வாழ உதவி செய்வீராக. தூதுகள் எப்போதுமே பிள்ளைகளை சூழ்ந்து பாதுகாத்து கொள்ளட்டும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளை ஆசீர்வாதம், சின்ன பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் கர்த்தாவே. நல்ல திருமணம் நடைபெறட்டும் குடும்பத்தில் ஆண்டவரே. அப்படி செய்வதற்காக நன்றி. ஜெபங்களை கேட்டு ஆண்டவரே, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் உங்களுக்கு அதிகமாக செய்வீர் என்ற நம்பிக்கையோடு இவ்வளோ ஒப்புரைக்கிறோம். ஒவ்வொரு காலம் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காக நன்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஜெபித்து ஆசீர்வாதத்தையும் நலனையும் நாங்கள் நன்றியோடு பெற்றுக்கொள்ளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. பிரியமானவர்களே, தொடர்ந்து நம்ம வேட்கா டிவியை பாருங்கள். அநேகருக்கு அறிமுகப்படுத்த மூலம் இணைந்து ஆண்டவர் இயேசு நற்செய்தியை இந்த சமூகத்திற்கு கொண்டு வருவோம். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you all.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.
ஹலோ, சொல்லுப்பா. இல்லை இல்லைப்பா, சொல்லு என்ன? அப்படியா? இல்லை இல்லை, ஏதோ கம் சூன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருந்த. அது அப்போ அனுப்பிச்சியா? அதை நான் யோசிச்சேன், பார்த்தா இப்போ 9 மணிக்கு தான் வந்துக்குது மெசேஜு.
ஆமா, நான் வேற போயிட்டு ஹோட்டல்ல இருந்து கிளம்பி இப்போ வந்து வீட்டாண்ட வந்து பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அந்த கவர் வாங்கிட்டு வந்தேன். அவர் ரிக்ஷாக்காரர் வந்தப்பா எல்லா உற்பத்தியும் வாங்கிட்டோம். என்ன சார் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு நான்.